இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா ஓட்டப்பிடாரம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு உட்பட்ட இடங்க இந்த இடம். கரிசல் மண்ணுங்க. 2 ஏக்கர் 23 சென்ட்டுங்க. தற்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பருத்தி மகசூல் நடைபெற்று கொண்டு இருக்குதுங்க. அவங்க கேட்கும் விலை செண்டு 4150ங்க மட்டுங்க. இந்த இடத்திற்கு எந்த விதமான உயர் மின் அழுத்த வயர்களும் செல்லவில்லைங்க. திருநெல்வேலி குறுக்குச்சாலை வழி தூத்துக்குடி டு மதுரை 4 வழிச்சாலை செல்லும் இரு வழிச்சாலையிலிருந்து 7 கிலோமீட்டர் மட்டுமே உள்ளதுங்க இந்த இடத்துக்கு. தார் ரோடு 30 அடி, ஓடையும் 30 அடி இடம் உள்ளதுங்க. கிராமத்திற்கு மிக மிக அருகில் இந்த இடம் உள்ளதுங்க. இந்த ஊரில் வீடு வாடகைக்கு கிடைக்குங்க. மேலும் இந்த இடங்களை பற்றி விவரம் ஏதும் தெரிய வேண்டும் என்றால் மேலே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் பண்ணவும்.
நன்றி, வணக்கம்.